வணக்கம் Salem M. A. Nathan YouTube நேயர்களே, இன்னைக்கு கோதுமையில் எப்படி சக்கரை பொங்கல் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது அனைவருக்கும் நல்ல சத்தான ஹெல்த்தியான உணவு. ஒரு டம்ளர் கோதுமையை, முழு கோதுமையை மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். கொஞ்சம் குரண குரணையாக அரைச்சி எடுத்துடணும். ஃபைன் பவுடர் அரைக்கக்கூடாது. அரைச்ச கோதுமை அதுலேயே அரை கோதுமை எடுத்த டம்ளர்லேயே அரை டம்ளர் பாசிப்பருப்பு, இது ரெண்டையும் குக்கரில் போட்டு நல்லா வேவிச்சிடலாம். ஒரு 3 விசிலுக்கு வேவிச்சிடலாம். குக்கரை வச்சு கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கோதுமையும் பருப்பும் நல்லா முழுமையாக வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டம்ளரு, ஒரு அரை டம்ளர், இதில் 1.5 டம்ளர் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரையெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வரும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் பற்ற வைக்க வேண்டியதான். நல்லா சர்க்கரையோட நல்லா வெந்து கலந்துருச்சு. நல்லா வறுத்த தேங்காயும் அதில் கொட்டியாச்சு. முந்திரி, அதுலேயே திராட்சையும். வறுத்த முந்திரி திராட்சை. ஏலக்காய். கோதுமை சக்கரை பொங்கல் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம வெகு விரைவில் சந்திக்கலாம். நல்லா ஸ்வீட்டாகவும் நல்லா முக்கியமான தேவையான ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.